ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாங்காவை வச்சு ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். கொஞ்சம் கூட புளிப்பே இருக்காது. நீங்கள் எப்படிப்பட்ட புளிப்பாக இருந்த மாங்காவையும் வச்சு இந்த மாதிரி chutney செய்யலாம். உங்களுடைய மாங்காவோட சுவை புளிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலான சுவையில் இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போது நம்மளுக்கு மாங்காய் சீசன் வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் செய்வீங்க. சுவை நீங்கள் நூறு சதவீதம் இதை நீங்கள் நம்பி செய்யலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இதுக்கு நான் இங்கே எடுத்திருக்கிறது ஒரு மாங்காய். நான் இன்றைக்கி மூக்கு மாங்காய் எடுக்கலை, குண்டு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மல்லி இலைகள் இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சின்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்க்குறதால நம்மளுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் நான் நாலு சேர்த்துருக்கேன். அடுத்து தேங்காய் இந்த மாதிரி சின்னமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பூண்டு, அப்புறம் ஒரு வெங்காயம். இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இது எல்லாமே சரியாக இந்த அளவுகளில் நான் எடுத்திருக்கேன். ஒரு மாங்காய்க்கு தேவையான அளவு ஒரு மீடியம் சைஸான மாங்காய் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. இது மாங்காய் chutney க்கு ரொம்ப முக்கியம். இந்த கொத்தமல்லி இலைகளும் இந்த மாதிரி கடலையும் தான். வறுத்த கடலை, நிலக்கடலை இருக்குது பார்த்திங்களா, அது நல்லா வறுத்த கடலை. நீங்கள் இந்த மாதிரி தோலை எடுத்துட்டும் நீங்கள் chutney யில் சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லை தோலோடையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது மாங்காவை சேர்த்துக்கிறேன். மாங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிப்பாக இருக்குது மாங்காய் அப்படின்னாலும் நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு முறை chutney வச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய், அடுத்து ஒரு அஞ்சு பல்லு அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் அரை மூடி அளவு தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவு கடலை, வறுத்த கடலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட வேண்டியதான். ரெண்டு நிமிஷத்துலேயே மாங்காய் chutney நம்மளுக்கு தயாராயாச்சு. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கும் இது அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி மூணு நாள் ஆனாலும் வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு கெட்டே போகாது. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுட சுட இந்த மாதிரி இட்லி கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம மல்லி chutney, புதினா chutney லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி அதே சுவையிலே தான் இருக்கும்.
கண்டிப்பாக இந்த மாங்காய் சீசனில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபீஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடி நல்லா அடர்த்தியாக வளர, முடி உதிர்வை தடுக்க, நரைமுடி வராமல் தடுக்க, நரைமுடி இருக்கிறதும் நல்லா மறையவும், முடி நல்லா கருமையை கொடுக்கும். இப்படி எல்லா முடி பிரச்சனைகளையும் தீர்க்க இந்த ஒரு மூலிகை எண்ணெய் போதும். இயற்கையான இருபத்தி ரெண்டு மூலிகை பொருட்களை வச்சு இந்த மூலிகை எண்ணெய் தயார் பண்ணுறோம். இந்த எண்ணெய் அப்ளை பண்ண ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இயற்கையான மூலிகைகளை வச்சு இந்த மூலிகை எண்ணெய் தயார் பண்ணுறோம். இது உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.